அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நமது மக்தூமியா மேல்நிலைப்பள்ளி தொடக்கப்பள்ளியாக ஆரம்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இந்த பள்ளி ஆரம்பித்து ஐம்பது ஆண்டுகள் முடியப் போகிறது. அதற்கான பொன்விழா ஆண்டு அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகிறது. இதனை சிறப்பாக கொண்டாடும் விதமாக நமது மக்துமியா பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளார்கள் பள்ளி நிர்வாகத்தினர். அதற்கான லிங்க், நீங்கள் கலந்து கொள்வதற்கான லிங்கை அவர்கள் உங்களுக்கு அனுப்பி தந்துள்ளார்கள். அந்த லிங்கில் சென்று உங்களுடைய சுய விவரங்களை பதிவு செய்து நான் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க ஆர்வமாக உள்ளேன் என்பதை இந்த லிங்கில் சென்று கேட்கப்பட்ட தகவல்களை சரியாக பூர்த்தி செய்து சம சமர்ப்பிக்கவும். சமர்ப்பித்த இந்த லிங்கு பள்ளி நிர்வாகத்தினர் சென்று அவர்கள் தங்களுடைய சுய விவரங்களை சரிபார்த்து கொள்வார்கள். இதுதான் அந்த லிங்க். இந்த லிங்கில் சென்று ஸ்டார்ட் என்ற பட்டனை அழுத்தி அழுத்தி கொள்ளவும். பிறகு இதே போல உள்ள அட்டவணை வரும். ஒரு பதினாலு கேள்விகள் வரும். அந்த பதினான்கு கேள்விகளையும் தங்களுடைய முழு பெயர், தகப்பனார் பெயர், அப்புறம் date of birth, WhatsApp number, email I D, என்ன தொழில் செய்கிறது அது, தாங்கள் பள்ளியில் பயின்ற வகுப்பு, அப்புறம் தாங்கள் பள்ளியில் பயின்ற ஆண்டு, மக்துமியா பள்ளி முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்வில் பங்கேற்க ஆர்வம் உள்ளதா என்பதை செலக்ட் பண்ணவும், தாங்கள் படிக்கும்போது நடந்த மறக்க முடியாத நிகழ்வு, தாங்கள் படிக்கும்போது எடுத்த எடுக்கப்பட்ட புகைப்படம், பதினாலு கேள்வி, ஐம் ஐம்பதாவது ஆண்டு பொன் விழாவில் தங்களது பங்களிப்பை அளிக்க விருப்பமா என்ற கேள்விகளை முழுவதுமாக பதிந்து கொள்ளவும். பிறகு சமர்ப்பிக்கவும். சப்மிட் என்ற பட்டனை அழுத்தி சமர்ப்பிக்கவும். உங்களுடைய கேள்விகளை சப்மிட் செய்யவும். இந்த கேள்விகள் பள்ளியின் நிர்வாகிகளுக்கு செல்லும். இதுதான் நாங்கள் எடுக்கப்பட்ட புகைப்படம், நாங்கள் பயின்ற போது எடுக்கப்பட்ட புகைப்படம். பாருங்கள், இது இரண்டாவது பி. இதில் நீங்கள் இருந்தால் உங்களுடைய இந்த புகைப்படத்தில் நீங்கள் இருந்தால் உங்களுடைய பெயரை தெரிவிக்கவும். பாருங்கள், இந்த ஆசிரியர் பெயர் என்ன, இதில் உள்ள மாணவர்களின் பெயர் என்ன, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்பதை பதிவிடவும். பாருங்கள், இது இருப்பது நான் தான், நீங்கள் தான் என்று உங்களுடைய பதில்களை பதிவிடவும். பாருங்கள், இது வந்து பள்ளி ஆரம்பிக்க போ பட்ட போது எடுத்த புகைப்படம், கருப்பு வெள்ளையில் எடுக்கப்பட்ட புகைப்படம். இந்த புகைப்படம் எடுத்து எனக்கு தெரிந்து நாற்பத்தெட்டு வருஷம் இருக்கும் என்று நினைக்கிறேன். பாருங்கள், இது வந்து கலர் கலர் ஃபோட்டோ. இது முன்னாள் தாளாளர்கள் அப்புறம் வந்து எல்லாம் இருக்காங்க. பாருங்கள், இது இரண்டாவது பி படிக்கும் போது எடுக்கப்பட்ட புகைப்படம். இதில் யார் இருக்கிறார் என்பதை உங்களுடைய பதில்களை தெரிவிக்கவும். நீங்களும் ஆர்வமாக உள்ள உள்ளீர்கள் என்பதை நினைக்கும் போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுடைய புகைப்படம் இருந்தாலும் நீங்கள் பதிவிடலாம். படிக்கும்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், படிக்கும்போது ஏற்பட்ட நிகழ்வுகள், சுவாரஸ்யமான உரையாடல்களை பதிவிடலாம். நீங்களும் முன்னாள் மாணவர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு உங்களுடைய அனுபவங்களை பகிருங்கள். நடக்க இருக்கும் முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சியில் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். தேதி கூடிய விரைவில் இன்ஷா அல்லாஹ் அறிவிப்பார்கள் பள்ளி நிர்வாகத்தினர்கள், விழா ஏற்பாட்டினர்கள். அதுவரை உங்களுடைய தகவல்களை அந்த லிங்கில் சென்று பதிவிடவும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.